பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். மதுரையில் சித்திரை பெருவிழா திருவிழாவாக அந்த 10 நாட்கள் நடக்கக்கூடிய கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு விசேஷ நிகழ்ச்சியை பற்றி இன்றைக்கி தெரிந்து கொள்ளலாம். எல்லாருக்கும், எல்லா ஊரில் இருக்கவங்களுக்கும் ஐப்பசி மாதம் தீபாவளி வரும். ஆனால் மதுரையில் இருக்கவங்களுக்கு சித்திரையிலும் ஒரு தீபாவளி. அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை அந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த விழா நடக்கும் 10 நாட்களும் மதுரை நகரமே திமிலோகப்படும். மதுரை மற்றும் சுற்றிலும் உள்ள ஊர்களிலிருந்து குடும்பத்துடன் உறவு முறையினர், நண்பர்கள் என ஏறக்குறைய சுமார் 10 லட்சம் மக்கள் அந்த திருவிழாவில் கூடக்கூடிய இடம் வைகை நதியில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவ நிகழ்ச்சி. அதுக்கு முக்கியமாக ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த அழகர் மலை ஆண்டவர் பழமுதிர்ச்சோலையினுடைய நாயகன் மகாவிஷ்ணுவை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. பார்ப்பதற்கு காளை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு ரிஷபாத்ரி என்ற பெயரும் உண்டு. தன்மேல் ஏவப்பட்ட சாபத்துக்கு விமோசனம் கேட்டு யமதர்மராஜா இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்தான். தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தந்தபோது பெருமாளிடம் அவன் விண்ணப்பம் கொடுக்குறாரு யமதர்மராஜா, சுவாமி, நீங்கள் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதன் காரணமாகவே மகாவிஷ்ணு இந்த மலையிலே பெருமாள் குடிகொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. எங்கும் இல்லாத சிறப்பாக இங்கு கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளி இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை என பஞ்ச ஆயுதங்களுடன் காட்சி தருகின்றார். அது மட்டுமல்ல, இங்கு மட்டும்தான் பெருமாளின் கையில் உள்ள சக்கரம் புறப்பட தயாராக இருக்கின்றது. பக்தர்களிடமிருந்து அபயக்குரல் வந்தால் கன நேரமும் தாமதிக்காமல் துஷ்டர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வைத்திருக்கின்றார் பெருமாள். மூலவருக்கு அடுத்தபடியாக அதிமுக்கியமானவர் சோலைமலைக்கு அரசராக விளங்கும் உற்சவர் தான். இந்த உற்சவர் அபரஞ்சி என்ற அரிய வகை தங்கத்தால் ஆனது. இந்த சோலைமலைக்கு அரசர் அபரஞ்சி என்பது தேவலோகம் தங்கம்னு சொல்லுவாங்க. இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கின்றார்கள். உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாளர் சிலைகள் ரெண்டு இடத்துல தான் இருக்குது. ஒன்று அழகர் கோவில், இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோயில். அழகர் ஆற்றில் ஏன் இறங்குகின்றார், அதற்கு என்ன முக்கிய காரணம் என்பதை நாம் இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். சுதபஸ் என்ற முனிவர் நூபுர கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருக்கின்றார். இந்த நூபுர கங்கைங்கிறது என்னன்னா, மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்த போது, வாமன அவதாரம் எடுத்த போது அவருடைய வைகுண்டத்திலிருந்து அவருடைய கால்களை 7 லோகத்திற்கும் நீட்டி வருகின்றார். அப்போ சத்தியலோகத்திலே இருக்கக்கூடிய பிரம்மா அழகர், அதாவது மகாவிஷ்ணுடைய காலுக்கு கங்கையினால் புனிதப்படுத்துகின்றார், இன்னும் மேம்பட்டு. அதனால தான் அதிலிருந்து வரக்கூடிய அந்த கங்கை நூபுர கங்கைன்னு சொல்லுவாங்க. அழகர் மலையில் இந்த நூபுர கங்கையில் தவம் இருக்கிறார் சுதபஸ் என்ற முனிவர். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன்னுடைய பரிவாரங்களோடு அங்கே வருகின்றார். பெருமாளையே நினைத்து கொண்ட இந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர், அவர் தான் கோபத்தில் நம்பர் 1 ஆச்சு இல்லையா, மண்டூக பவ, அதாவது மண்டூகம்னா தவளைன்னு அர்த்தம், தவளையாக போக கடவாய் என சாபமிடுகின்றார். முதனால் உடனே தவளையாகின சுதபஸ் முனிவர் சாப விமோசனத்துக்கு அவரிடம் வழி கேட்கும் போது விவேகவதி தீர்த்தக்கரையிலே, அதாவது வைகை நதி தீர்த்தக்கரையிலே நீ தவம் பண்ணிட்டுரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று துர்வாசர் கூறுகின்றார். அதன்படி வைகைக்கரையிலே தவம் செய்து கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் கூறுகின்றன. சித்ரா பௌர்ணமிக்கு 4 நாட்கள் முன்னதாகவே சித்திரை திருவிழா துவங்கி விடுகின்றது. முதல் 2 நாட்கள் அழகர் மலையிலே இருப்பார். அங்கிருந்து கோவிலிலே வருகின்றார். 3ஆம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுகின்றார். ஆரம்ப காலத்திலே கோயிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருகின்றார். அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து ஆற்றில் இறக்குவதற்காக அலங்காரம் செய்வார்கள். அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்காநல்லூர் என்ற பெயரே அந்த ஊருக்கு பின்னால் அமைந்து விட்டது. அலங்காநல்லூரிலிருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றில் அழகர் அதன் மீது பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு சுதபஸ் முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கின்றார். அதனால தான் அந்த மண்டூருங்கிறது அப்படியே காலப்போக்கில் மருவி மண்டியூராகி பின் வண்டியூர் ஆகிவிட்டதாம். கள்ளர் கொண்டையிலே குத்தீட்டி, கையிலே வளைதடி பூமராங்னு சொல்லுவாங்க, இடுப்பிலே ஜமதாடு ஒரு வகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரையை நோக்கி புறப்படுகின்றார் கள்ளழகர். அழகர் மலையிலிருந்து தங்கப் பல்லக்கிலே புறப்பட்டு வரும் விஷ்ணு சுந்தரராஜ பெருமாள் வழிநடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுகின்ற 500க்கும் மேற்பட்ட மண்டகப்படியிலே ஆசி வழங்கிவிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோவிலுக்கு வந்து சேர்கின்றார். அதற்கு முன்னதாக மதுரை எல்லையிலே 3 மாவடியிலே அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி நடைகின்றது. நான்காம் நாள் இரவு தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் கள்ளழகருக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகத்துக்கும் நூபுர கங்கையிலிருந்து தீர்த்த நீர் தலைச்சுமையாக கொண்டு வரப்படுகின்றது. அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம். இதிலும் கூட ஒரு நம்பிக்கை. அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியிலே இருக்கும். இந்த பெட்டிக்குள்ளே சிகப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களிலே பட்டுப்புடவை இருக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய தலைமை பட்டர் பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை கிடைக்கின்றதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகின்றாரோ அதற்கேற்ப அந்த வருடத்திலே நல்லது கிடக்கு கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. பச்சைப்பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில்தான் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த நம்பிக்கைகளில் கொண்டு ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போகின்றாரோ என பக்தர்கள் அச்சம் கலந்த மகிழ்ச்சியிலே எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றிலே இறங்கும் வைபவம், தல்லாகுளமே விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் பீச்சும் வைபவம். ஏன்னா சித்திரை மாதம் வெயில் இல்லையா, அதனால் பாதை அந்த காலத்தில் எல்லாம் வெறும் மண் ரோடு தான் இருக்கும். அந்த தூசு கிளம்பாமல் இருப்பதற்காக தண்ணீர் பீச்சி அடிப்பதற்கும் வெப்பத்தை தணிப்பதற்குமாக இந்த தண்ணீர் பீச்சும் வழக்கத்தை வைத்திருந்தார்கள். காலப்போக்கிலே தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாக மாறிவிட்டது. அவர் அதை முடிஞ்சதுக்கப்புறம் அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூரில் போய் சேரும் வரை வைபவம் கலகலப்பாக கோலாகலமாக நடக்கும். ஆற்றில் இருக்கும் அழகரை மதுரையில் உள்ள வீரராக பெருமாள் எதிர்கொண்டு அழைக்கின்றார். மரியாதை நிமித்தம் இருவரும் மாலை மாற்றிக்கொண்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூர் நோக்கி கிளம்புவார். வழிநெடுக வரவேற்பை பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூரிலே போய் சேர்கின்றார். ஆறாம் நாள் அதிகாலையிலே ஏகாந்த சேவை முடித்து பயணக்கிளைப்பு நீங்க சந்தனக்காப்பு அலங்காரம் செய்து கொள்கின்றார். சந்தனக்காப்பு சைத்திரிய அலங்காரம் செய்வார். வண்டியூர் பெருமாளை கோவிலுக்கு வலம் வருவார். அதன் பிறகு சர்ப்பவாகத்திலே புறப்பட்டு தேனூர் மண்டபம் வைகை ஆற்றுக்குள்ளேயே திருமலை நாயக்கரால் அந்த காலத்திலேயே கட்டிக்க கொடுக்கப்பட்டது. இந்த தேனூரில் நடந்து கொண்டிருந்த வைபவங்கள் எல்லாம் இப்போது மண்டபத்தில் நடக்கிறது. அங்கு அழகர் வருகின்றார். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்திலே மற்றும் மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகின்றார். பின் தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டபத்திலே மண்டபத்துக்கு 6ஆம் நாள் இரவு வருகின்றார். அன்றிரவு அங்கு தங்குவதற்காக இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களிலே தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்துகின்றார். 7ஆம் நாள் காலையிலே அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கிலே திருமலை நாயக்கருடைய திவானால் செய்யப்பட்டது. இது முழுக்க தந்தத்தினால் ஆனது. தல்லாகுளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வராரு. அன்னைக்கு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கிலே ஜோடனை செய்வார்கள். 8ஆம் நாள் அதிகாலையிலே பூப்பல்லக்கிலே மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநடுக பூஜை புனஸ்காரங்களை ஏற்றுக்கொண்டு 9ஆம் நாள் காலையிலே அழகர் கோயிலை அடைகின்றார். 10ஆம் நாள் பயணக்களைப்பு நீங்குவதற்காக உற்சவ சாந்தி நடைபெறுகின்றது. 10 நாட்கள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவேற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகின்றது மதுரை காவல் ஜமீன். அந்த காலத்திலேயே கள்ளழகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தார். இன்று வரைக்கும் அந்த ஜமீன் வாரிசுகள் தான் கள்ளழகருக்கு பாதுகாப்பு. இன்றும் ஜமீன்தார் வந்து அவருடைய வம்சாவளியினர் பாதுகாப்பு மரியாதைகள் அவங்களுக்கு வழங்கப்பட்ட பின்னர் தான் கோயிலை விட்டு மதுரைக்கு அழகர் கிளம்புகின்றார். ஆக அந்த காலத்திலே அழகருக்கு பாதுகாவலாக பூட்டப்பட்ட குதிரை பூட்டிய சாரட் வண்டியிலே அழகரை தொடர்ந்து வந்து கொண்டிருப்பார் ஜமீன். இப்போது வண்டிதான் மாறிக்கின்றது. ஆனால் அந்த 10 நாட்கள் வைபவங்களும் அழகருக்காக அதே பாணியிலே தான் கடைபிடித்து வருகின்றார்கள். ஆக குதிரை வாகத்திலே வந்து கள்ளழகரை தரிசித்தால் நமக்கு எல்லா வளமும் நலமும் கிட்டும். நீங்கள்லாம் அன்னைக்கு போக முடியாமல் எல்லாரும் உற்றார் சுற்றத்தினருடன் சொந்தக்கார வீட்டில் போய் இருந்து பார்ப்பாங்க. இன்றைக்கி தொலைக்காட்சிகள் மற்ற எல்லா வைபவங்களும் வந்து விட்டது. ஆகையினால சித்திரை திருவிழா முடிந்தாலும் நீங்கள் வந்து அந்த அழகருடைய 10 நாள் திருவிழாவை மதுரையிலே நடக்கக்கூடிய அந்த சித்திரை திருவிழாவை சித்திரை 1ஆம் தேதி சித்திரை மாதத்திலே குரோதி வருடத்திலே கண்டுகளித்து சுந்தரராஜ பெருமாளின் அன்புக்கும் அருளுக்கும் எல்லோரும் பாத்திரமாகி கொண்டு எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.